இன்றைய இளம் தலைமுறை கையில் இருக்கும் தொலைபேசிதான் உலகம். ஒரு ஸ்வைப், ஒரு ஸ்க்ரோல், ஒரு கிளிக். ஆனால் அந்த சிறிய ரீல்ஸ் ஆன்மீகத்தின் கதவை திறக்குமா? இன்ஸ்டாகிராம் ரீல்ஸில் ஒரு பக்கத்தில் 30 வினாடி ஸ்லோகங்கள், மற்றொரு பக்கத்தில் மந்திர சக்தி வாக்குகள். இவை உண்மையிலேயே ஆன்மீக அனுபவமா அல்லது வெறும் மாயமா? சிலர் சொல்கிறார்கள், இந்த ரீல் எனக்கு அதிர்ஷ்டம் தந்தது. மற்றவர்கள் சொல்கிறார்கள், அது வெறும் ஆல்காரிதம் விளையாட்டு. ஆனால் உண்மை எது? ஒரு சிறிய சப்தம், ஒரு மந்திர ஓசை, ஒரு வைரல் வீடியோ உங்கள் மனதை வருடி உங்கள் வாழ்க்கையை மாற்றிவிடுமா? இதுதான் இன்றைய தலைமுறை ஆன்மீகம். டிஜிட்டல் சந்நிதி, ரீல்ஸில் தரிசனம், மொபைலில் மோக்ஷம் தேடும் முயற்சி. நீங்களும் நினைத்துப் பாருங்கள். ஒரு மந்திரம் ரீலில் பார்த்தால் அந்த வார்த்தை உங்கள் மனதில் பதிந்தது, அது உங்களுக்கு வலிமை தந்தது என்றால் அது மந்திரமா அல்லது மாயமா? உண்மையை வெளிப்படுத்தும் கதை. இன்றைய டிஜிட்டல் ஆன்மீகம் உங்களை சோதிக்கிறது. உண்மையான ஆன்மீகத்தை காண விரும்புகிறீர்களா அல்லது ரீல்ஸ் ஆன்மீகத்தில் நிம்மதி தேடுகிறீர்களா? உங்கள் பதிலை நீங்களே தேட வேண்டும். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், ஆன்மீகம் வைரலாகலாம். ஆனால் உண்மை ஆன்மீகம் தெய்வத்தை உணர்ந்தால் மட்டுமே அதன் சக்தி உங்களுள் உயிர் பெறும்.